என்ன, கலைகளுடைய பங்கு என்ன, இசையுடைய பங்கு என்ன, அதனுடைய ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, இன்றைக்கு மனித சமுதாயத்துக்கு அதில் தெரிஞ்சிருக்கிறது என்ன, இது நமக்கு எங்க கிடைக்க போகுது? முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு நூலகத்துக்கு போவோம், அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான் நமக்கு அறிவை கொடுக்க போகுது அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க வந்து லைப்ரரி ஆஃப் காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல எந்த இந்தியாவில எந்த நூலகம் சொல்லலாம்னா ராஜாராம் மோகன் ராய் நூலகம் கல்கத்தாவை சொல்லலாம் ஒருவேளை, அல்லது நம்முடைய நாடாளுமன்ற நூலகம் ஒண்ணு இருக்கு. நாடாளுமன்ற நூலகத்தை யாருமே பயன்படுத்த மாட்டாங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நான் ஒருவேளை அவருடைய உதவியாளர்கள் யாராவது பயன்படுத்தலாம். இந்த ராஜாராம் மோகன் ராய் நூலகத்தை எடுத்துட்டீங்கன்னா நிஜமாவே இந்தியாவில பதிப்பிக்கக்கூடிய பல புத்தகங்கள் எல்லா மொழிகளிலும் அங்க இருக்கு. அதுதான் இந்தியாவிலே தலை சிறந்த நூலகம் அப்படின்னு இப்பொழுதுக்கு வச்சுக்கோங்க. அதனுடைய ஒவ்வொரு மூலையில இருக்கக்கூடிய புத்தகங்களை யாராவது ஒருவர் தொட்டாவது பார்த்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா முடியாது. இது வந்து ஒரு இயல்பாக செய்ய முடியாத ஒன்று. அதைத்தான் வந்து இந்த விக்கிபீடியா தகர்க்கு. நீங்க ஒரு விதத்துல யோசிச்சு பாருங்க. நீங்க உலகின் நூலகங்கள் தான் உலகின் அறிவுக்கு ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல இல்லைங்க, கைக்கு எட்டாத எதுவும் அறிவு இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப என் கைக்கு எட்டக்கூடிய, நான் ஒரு ரயில வந்து இருக்கப்ப என்னுடைய கையில இருக்கக்கூடிய செல்பேசியை எடுத்து தமிழ் விக்கிபீடியாவை நான் பாத்திர முடியும். அது தமிழ் படிக்கக்கூடிய வசதி இருக்கு எனக்கு. ஆங்கில விக்கிபீடியாவை ரொம்ப எளிதாகவே செய்ய முடியும்னா, நிஜமாகவே இங்க வர்ற நேரத்துல நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்னால ஆக்சுவலா தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு என்ன ஒரு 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 விடுதலை தரக்கூடிய ஒரு நம்மளை போட்டு கட்டி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு சங்கிலியை உடைச்சி எரிஞ்ச மாதிரியான ஒரு லிபரேட்டிங் ஃபீலிங் இல்லையா? எந்த மூலையில இருக்கிறவங்களும் எந்த கோடியில இருக்கிறவங்களும் ஒரு சின்ன ஒரு கருவியை வச்சு அதை திறந்து பார்த்து அது உள் வழியாக நிஜமாகவே உலகம் அறிவு என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கிறத நம்மளால தொட்டு புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்ள முடியுங்கிற பாட்டு மட்டும் நான் தெரியும், புரிந்து கொள்ள முடியாம கூட இருக்கலாம். ஒரு வரியை படிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு என்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த விஷயத்தை வந்து நமக்கு ஒரு புதுமையான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
உடனே அடுத்தவங்களை கூப்பிட்டு சந்தோஷமா சொல்லுவோம் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச நம்முடைய நண்பர்கள்ட்ட, நம்முடைய உறவினர்கள்ட்ட, நம்முடைய அம்மா அப்பாட்ட, நம்முடைய மனைவிட்ட, கணவன்கிட்ட, குழந்தைகள்கிட்ட அப்படியே ஏன் உனக்கு தெரியுமா, இந்த பாரு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு எவ்வளவு ஒரு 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 சந்தோஷத்தோட ஒரு புலகாங்கிதத்தோட சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கோபுரத்து மேல ஏறி நின்று கத்த வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா அது? அதுதான் விக்கிபீடியா நான் பார்க்கிறேன். உண்மையில ஏதாவது.
ஒண்ணு, நான் குடிகாரனா இருக்கணும், இல்லைன்னா நான் பைத்தியக்காரனா இருக்கணும். என் வீட்டுல எனக்கு அறிமுகப்படுறார் பாரதி. நான் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் என்று சொன்ன பாரதியை கண்ணால சொன்னார், எங்கள் நாடு எங்கள் மொழி என இயம்பும் திறனை தந்தவன் பாரதி. இயம்ப மறுத்து ஏளனம் செய்தவர் எலும்பை முறித்தவன் பாரதிதாசன். செந்தமிழ் மலரின் தேனுண்ணும் வாசலை திறந்து விட்ட தலைவன் பாரதி. மகாராஜாக்களின் மடியிலும் மாட மாளிகையிலும் தவழ்ந்த தமிழை மக்களுக்காக கொண்டு வந்தார் அல்லவா? செந்தமிழ் மலரின் தேனுண்ணும் வாசலை திறந்து விட்ட தலைவன் பாரதி. திறந்து விட்டா போதுமா? பாதுகாப்பு வேண்டாமா? திறந்த வாசல் வழிப்புறம் மாடுகள் செல்ல ஒண்ணாமல் காத்தவன் தாசன்னா. அப்படி பாரதியை கவியரசர் அறிமுகம் செய்தார். அதனாலே அவரை தலைப்பாடுத்திருக்கேன் இல்லையா? அதே தான் சொன்னார் பட்டுக்கோட்டை, பாரதிக்கு நிகர் யாரா உலகத்துல? பாரதிக்கு நிகர் பாரதியே, பாரதிக்கு நிகர் பாரதியே, பாரதிக்கு நிகர் பாரதியே. மண்ணில் யாரதித்தாலும் மக்கள் சீருயர்த்தும் பணியில், மண்ணில் யாரதித்தாலும் மக்கள் சீருயர்த்தும் பணியில் பாரதிக்கு நிகர் பாரதியே. ஆரோடிரண்டு திக்கும் அதிரப்பறை முழக்கும், ஆரோடிரண்டு திக்கும் அதிரப்பறை முழக்கும், அச்சமில்லா தமிழில் அருகில் நிறைந்திருக்கும் பாரதிக்கு நிகர் பாரதியே, பாரதியே. பாதகம் செய்பவரை பாட்டாலே உமிழ்ந்தான், பாதகம் செய்பவரை பாட்டாலே உமிழ்ந்தான், பஞ்சைகளின் நிலையை பார்த்து உளம். சொல்லல ஐயா, நாங்கெல்லாம் புருஷன் பேர சொல்ல மாட்டோம். ஏன்னா சரி சொல்லாட்டு பரவாயில்லம்மா, ஒரு குழுவாவது கொடுண்ணா. வேணா ஒண்ணு சொல்றேன், ஒரு குழு கொடுக்குறேன் புரிஞ்சுக்க. என் வீட்டுக்காரன் பேர்ல 2 பேர் இருக்கும். அந்த ரெண்ட சூட்சமா சொல்றேன், புரிஞ்சா புரிஞ்சுக்கண்ணா. சரி சொல்லுவாண்ணா. என் வீட்டுக்காரன் பேர்ல 2 சொல் இருக்கும்.
எடுக்குதுன்னா உனக்கு இந்த நம்பர் தெரியாது.
நான் கவனிக்கவே இல்லை.
உங்களுக்கு வந்து சில புத்தகங்களாக வரிசையா ஒரு மாதிரி பாக்குறீங்களா? இது வந்து சும்மா ஒரு போட்டு போய் காந்தியிலிருந்து லால் பகதூர் சாஸ்திரியிலிருந்து ராஜாஜிலிருந்து எல்லாம் அந்த கொடியில இருக்கு. இவரோட பக்கம் அது ஃபுல்லா காமிங்க. அந்த ஹோல் செட் கிட்டத்தட்ட ஒரு 10-15 புத்தகம் காமிங்க.
உங்களுக்கு தேவையானதுடா. இப்பதான் தேவைப்படுது. இப்ப ஹிந்தி தானே தேவைப்படுது.
வீட்டுக்கு நாளைக்கு தான் போவேன்.
என்னென்னவோ பாரு.